Hello friends, welcome to my channel me and மாமியார். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்மல் காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மல்மல் காட்டன் சாரீ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்திக் காட்டனில் வருதுங்க. ஸோ இந்த பத்திக் காட்டன் மல்மல் சாரீ வந்துட்டு நம்மளுக்கு ஃபுல் சாரீவே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் பிரிண்டட் பத்திக் பிரிண்டடில் வருங்க. ஸோ 100% காட்டன் தான், எந்த ஒரு மிக்சடும் கிடையாது இதில். ஸோ இது நம்மளுக்கு 100% காட்டன் சாரீங்க. ஸோ உங்களுக்கு ஹோல் சாரீ ஃபுல்லாகவே வந்துட்டு இதே மாதிரி தான் வந்துட்டு பத்திக் பிரிண்ட் இருக்கும். ஸோ பல்லுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதே பத்திக் பிரிண்ட் தான் வரும். இது கான்ட்ராஸ்ட் கலர்லாம் கிடையாதுங்க. எல்லாத்துலேயுமே இதே வந்துட்டு பிரிண்ட்டு தான் ஹோல் சாரீலேயுமே இருக்கும். ஸோ இந்த சாரியில் வந்துட்டு உங்களுக்கு 12 கலர் வருதுங்க. இந்த 12 கலர்லேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு வந்துடும். இந்த சாரீ வந்துட்டு வித் ப்ளவுஸ் தான். மல்மல் காட்டன் சாரீ. நீங்கள் வெயிலுக்கு வந்துட்டு மெத்துன்னு இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இது மொர மொரன்னுலாம் இருக்காது. ஸோ அதனால தான் இது மல்மல் காட்டனில் பத்திக் பிரிண்ட் சாரீ. ஸோ உங்களுக்கு வெயிலுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி நீங்கள் துவைச்சாலே போதும். இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு ஆஃபீஸ் வேர் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் கஞ்சி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வேண்டாம் நம்ம வீட்டில் தான் கட்டிக்க போகிறோம் அப்படின்னாலும் ஓகே ஃபைன். நீங்கள் வந்துட்டு கஞ்சி போடாமல் ஒரு வாஷ் பண்ணாலே போதுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த சாரீலே வர ப்ளவுஸ் பார்த்தீங்கனாலும் இதே மல்மல் காட்டன்லேயே தாங்க வருது. ஸோ இந்த ப்ளவுஸும் நீங்கள் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீட்டில் வந்துட்டு வெயிலுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆப்டான சாரியாக இருக்கும். ஸோ இந்த சாரியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 இன்க்ளூடிங் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். ஸோ உங்களுக்கு இந்த சாரீ இதில் 12 கலர்ஸ் இருக்குது. இந்த சாரியில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலரை வந்துட்டு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. ஸோ நீங்கள் நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நம்ம பத்திக் காட்டன் சாரீ வந்துட்டு எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் மல்மல் காட்டனும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ ஒரு வாட்டி நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மல்மல் காட்டன் சாரீ வாங்குவீங்க. பத்திக் காட்டன் எது மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு மல்மல் காட்டனும் இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850ங்க, இன்க்ளூடிங் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். ஸோ இந்த within India, anywhere within India free shipping தாங்க. இந்த மல்மல் காட்டன் சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களே நிறைய ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுவீங்க. அண்டு ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதே தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 12 கலருமே ஒரே ஃபோட்டோவில் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனி பிக் கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு பிக்சர் வந்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஒரு மொத்தமாக இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதை டிக் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தனித்தனியாக இருக்கிற ஃபோட்டோனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நோ ப்ராப்ளம். ஸோ என்ன அவைலபிலிட்டி இருக்குதோ நான் அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேங்க. So thank you for the overwhelming response for batik cotton saree and Sungudi cotton saree. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஆர்டர்ஸ் வரும் அப்படின்ட்டு. பட் கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. அதை நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன், உங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பேமெண்ட்டும் வாங்கிக்கிறேன். ஸோ பேமெண்ட் வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் பயப்பட தேவையில்ல, கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்பேச் ஆகி வித்தின் 5 ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு சாரீ ரீச் ஆகிடுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். So thank you for வாட்சிங். பாய்.